Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி 25th wedding anniversary silver jubilee அந்த செலிப்ரேஷன் vlog தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இந்த vlog இருக்கும். ஏன்னா ரொம்ப ஆடம்பரமாலாம் செய்யலை. இதுதான் எங்களோட கல்யாண வீடியோ. 2000ல் தான் கல்யாணம் ஆச்சு. சொந்தக்காரங்களாம் கிடையாது. நமக்கு ஜாதகம் பார்த்து ஒரு அரேஞ்ச் மேரேஜ் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எல்ஐசியில் ஒர்க் பண்ணதால் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி போய் இந்த கல்யாணத்தை முடிவு பண்ணார். மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளை, தங்கமான மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு பேட் ஹேபிட்ஸ் இல்லாத ஒரு நல்ல மனிதர் சொல்லலாம். இன்றைக்கி நம்ம திருவிடந்தை கோவிலுக்கு போகிறோம். எப்பயுமே வெட்டிங் டேனா நாங்கள் சாப்பிடாம முதல்ல போயிட்டு திருவிடந்தையில் மாலை மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சாப்பிடுவோம். எல்லா வருடமும் அது மாதிரி தான் நடைபெறுவோம். இந்த வருடமும் கிளம்பியாச்சு. எனக்கு மனசுக்கு பிடித்த கடவுள்னால் பெருமாள், அதுவும் திவ்ய தேச பெருமாள்னால் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இங்கே இருக்கிற ஆதி வராக மூர்த்தி ரொம்பவே மனசுக்கு பிடிச்ச பெருமாள். இங்கே வந்து தான் எனக்கு 2 மாதத்தில் கல்யாணம் ஆச்சு. இங்கே வந்து தான் அவருக்கும் கல்யாணம் ஆச்சு. அதனால் கல்யாண நாளுக்கு கரெக்டாக இங்கே வந்துடுவோம். சுவாமி கோவிலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போனால் நவீன் பார்த்திங்கன்னா கேக் வாங்கி வச்சுருந்தான். ரொம்பவே எனக்கு சர்ப்ரைஸாக இருந்தது. ஸோ இந்த கேக்கை கட் பண்ணுறதுக்காக அக்கம் பக்கம் ஃப்ளாட்டில் ஃப்ரெண்டுங்களெல்லாம் கூப்பிட்டு ஈவினிங் ஒரு சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று அரேஞ்ச் பண்ணேன். ஜஸ்ட் ஒரு சமோசா, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கேக், கொஞ்சம் மிக்சர், கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ், அடுத்தது வாட்டர் மிலான் கஸ்டர்ட், அதுவும் நான் கொஞ்சம் செய்து வச்சுருந்தேன். ஸோ திடீர்னு எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருந்ததால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு. ஒரு குட்டி கெட் டுகெதர் மாதிரி தான் இந்த ஃபங்க்ஷன் இருந்தது. ஆடம்பரமாக ஃபங்க்ஷன் பண்ணுறது இதெல்லாம் அவ்வளோவா எனக்கும் விருப்பம் இல்லை, என்னோடய கணவருக்கும் விருப்பம் இல்லை. இருந்தாலும் நவீன் ஆசைக்காக ஒரு கேக் வாங்கி வச்சதால் இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு சிம்பிளாக ஒரு பர்த்டே பார்ட்டி மாதிரி நாங்கள் செய்தோம். இங்கே வந்திருந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் எங்கள் வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க. வந்திருந்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்காக என்னோடய கையால் வாட்டர் மிலான் ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்திருந்தேன். அது எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட். ஏன்னா இங்கே அப்பார்ட்மெண்ட் குக்கிங் காம்படிஷனில் அதை தான் நான் செய்திருந்தேன். அதை தான் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் செய்து கொடுத்துருக்கேன். அந்த ரெசிப்பியை எல்லாருமே கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் அந்த ரெசிப்பியை இதோடு நான் அட்டாச் பண்ணுறேன். இந்த 25th silver jubilee vlog ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வாழ்த்துங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த எல்லாரும் கேட்ட வாட்டர்மிலான் கஸ்டர்ட் இது எப்படி செய்யறது அதையும் பார்ப்போம். இதை செய்யறதுக்கு நல்லா ஒரு 1 லிட்டர் பால் எடுத்து அரை லிட்டர் போல் காய்ச்சிக்கோங்க. 4 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்து அதை பாலில் கரைச்சி ஊற்றிட்டு நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்து 1/4 கிலோ சர்க்கரை போட்டுக்கோங்க. அரை கிலோ வாட்டர் மிலான் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட நான் ஒரு பிளேட் தான் காட்டியிருக்கேன், ஆனால் இதுக்கு அரை கிலோ வாட்டர் மிலான் போடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 ஹவர்ஸ் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நல்ல ஒரு பவுலில் போட்டு சாப்பிடும்போது ஐஸ்கிரீம் மாதிரி செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் இந்த வாட்டர் மிலான் சீசனுக்கு இதை மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் மஸ்கு மிலான் போட்டாலும் நல்லாயிருக்கும்.
அந்தந்த சீசனில் என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அதை மட்டும் தனியாக போட்டு சாப்பிட்டாலும் எம்மியாக இருக்கும். மேங்கோ போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லை எல்லா ஃப்ரூட்ஸும் கலந்து சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் முக்கியமாக சிட்ரஸ், நல்லா புளிப்பு வகைகள் இல்லாத பழங்களாக போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி வீட்டுக்கு போயிட்டு நிறைய பேர் கேட்டதால் உங்களுக்காகவும் சேர்த்து அப்லோட் பண்ணியிருக்கேன். முக்கியமாக 25 இயர்ஸ் எப்படி விஜி ரெண்டு பேரும் சண்டை போடாமல் நல்லா சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. கொஸ்டினே பார்த்திங்கன்னா எடக்கு முடக்காக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ 10 பொருத்தத்தில் 9 பொருத்தம் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்குது. எந்த பொருத்தம் முக்கியமாக வேணுமோ அதுதான் இல்லை. அதுதாங்க வசிய பொருத்தம். நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிற அந்த வசிய பொருத்தம் இல்லைன்னா எப்படி இருக்கும் நீங்களே பாருங்களேன். ஸோ வாழ்க்கைன்றது இன்பம் துன்பம், பகல் இரவு, அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் 2 பக்கம் இருக்குது, நாணயத்துக்கு இருக்க மாதிரி. அதனால் லைஃப்பில் எல்லாமே இருக்கும். ஸோ அதை அனுசரித்து வாழறது தான் பார்த்திங்கன்னா ஒரு லைஃபு. எல்லா இடத்துலையும் சந்தோஷம் அப்படியே 90% பொங்கி ததும்புன்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன சண்டைகளும் வரதான் செய்யும், விட்டு கொடுத்து போகணும். சண்டைகள் வரும்பொழுது உனக்கு கோபம் வரும்போது நான் அடங்கணும், எனக்கு கோபம் வரும்போது நீ அடங்கணும். அப்படி இல்லை ரெண்டு பேருமே முட்டிட்டு நின்னோன்னா இப்போ இருக்க இந்த யங்கர் ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு டைவர்ஸ்னுட்டு கோர்ட்டு வாசலில் நிற்கிறாங்க பாருங்கள், அதுதான் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இருக்க யூத்துக்கிட்ட இருக்கிற அந்த சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்து போகிறது ரெண்டு சைட்லேயுமே இல்லை, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கணும். பெண்கள் விட்டு கொடுத்து போன்றது அதுவும் தப்பு தான். ஸோ பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போனீங்கன்னா லைஃப் பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக ஃபன்னாக போகும். எல்லாமே நம்ம கொண்டு போகிறதுல தான் இருக்குது, இன்பமாக துன்பமாக அப்படின்றது. ஸோ ரொம்பவே தத்துவம் பேசிட்டேன். இப்போ நம்ம கஸ்டர்டு நல்லா சுருங்கி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் ஆற வச்ச பிறகு தான் எல்லா பழங்களையும் போடணும். சூடாக இருக்கும் பொழுது எந்த பழங்களும் போடக்கூடாது. அதே மாதிரி தான் கோபம் பார்த்திங்கன்னா இருக்குன்னா நல்லா ஆறின பிறகு தான் நம்ம பேசணும். அந்த கோபத்தோட கோபமாக நம்மளும் சூடாக பேசணுன்னா ரொம்பவே எல்லா கஸ்டர்டும் வெளியில் பொங்கி வந்துடும். அப்புறம் கஸ்டர்டு வீணாக தான் போயிடும். அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பும் ரொம்ப ரெண்டு பேருமே பொங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அங்கே அடியிலையும் வீணாக போயிடும், மேலேயும் வீணாக போயிடும். இது யாரை பாதிக்கும்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க குழந்தைகளை தான் பாதிக்கும். ஸோ ஒவ்வொரு குக்கிங்கோட சேர்ந்து தான் நம்மளோட லைஃப்பும் பார்த்திங்கன்னா மேட்ச் ஆகிட்டே போகுது. பொறுமையாக சமைக்கும்போது அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ வாழ்க்கையில் பொறுமையாக போகும்போது வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்களை தெரிவிக்க மறக்காதீங்க.
குட்டீஸ், விஜயலட்சுமி மேடம் நம்மளுடைய டோனர் இன்று நம் உணவுக்காக மிகப்பெரிய உதவி பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். குட்டீஸ், இன்று நம் மேடமுடைய வெட்டிங் ஆனிவர்சரி. அவங்க சாருடைய பேர் தியாகராஜன் சார். தித்திக்கும் இன்றைய தினம் போல் என்றும் அவங்கள் வாழ்க்கை இனிமையாகவும் அழகாகவும் அமையணுன்னும் எல்லாம் வல்லமையுடைய அந்த இறைவனின் அருளும் அவங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் பெற்று நீண்ட நாள் அவங்களும் அவங்கள் குடும்பத்தார்களும் ஆரோக்கியத்துடனும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னும் இனி அவங்க தொடங்கும் எல்லா காரியத்திலும் வெற்றி பெறணும்னும் இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையணும்னு மனசார ஒரு ப்ரேயர் பண்ணிக்கலாமா குட்டீஸ்? கண்டிப்பாக மேடம், அந்த இறைவனின் அருளாலும் உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தாலும் நீங்களும் சாரும் நீண்ட நாள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும்னு நாங்கள் மனசார வேண்டிக்கிறோம் மேடம்.
OMR காரப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த குழந்தைங்களோட திருமண நாள் கொண்டாடினது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு நீங்கள் செலவு செய்யும் பொழுது இதை மாதிரி பச்சிளம் குழந்தைங்களும் நிறைய இருக்காங்க. இவங்களுக்கு உதவி பண்ணுனா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த திருமண நாளை இவங்களோட சந்தோஷமாக கொண்டாடினேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னும் பயனுள்ள பதிவுகளை நம்ம பார்க்கலாம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னுவாங்க. இங்கே நம்ம ஜிபே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் மணி அனுப்பிக்கலாம். நேரில் போயிட்டு இவங்க கூட செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நேரில் போய்க்கலாம். அதுக்கான அட்ரஸும் இருக்குது. கண்டிப்பாக நிறைய குழந்தைங்களுக்கு உங்களோட உதவி தேவைப்படும் கண்டிப்பாக.